ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதம் ஏழு. ஆசீத் அதீத கல்பாந்தே பிராமோ நைமித்திகோ லயக சமுத்ரே உபப்ளுதாஸ்ததர லோகாபூர் ஆதயோ நிர்ப. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆசீத் இருந்தது, அதீத கடந்த, கல்ப அந்தே கல்ப முடிவில், பிராம பிரம்மதேவருடைய பகற்பொழுதின், நைமித்திக்க அதனால், லய வெள்ளப்பெருக்கு, சமுத்திர சமுத்திரத்தில், உபப்ளுதா மூழ்கடிக்கப்பட்டன, தத்ர அங்கு, லோகா எல்லா கிரகங்களும், பூ ஆதய பூர் பூர்லோகம் புவர்லோகம் மற்றும் ஸ்வர்கலோகம் என்னும் மூன்று லோகங்களும், நிருப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, கடந்த யுகத்தின் முடிவில் பிரம்மதேவருடைய பகலின் முடிவான இரவு நேரத்தில் அவர் உறக்கத்தில் ஆழ்ந்து விடுவதால் பிரளய பிரளயம் ஏற்பட்டு மூன்று உலகங்களும், அதாவது பூர்லோகம் புகர்லோகம் ஸ்வர்கலோகம் ஆகிய மூன்று லோகங்களும் சமுத்திர நீரால் மூழ்கடிக்கப்பட்டன. பதமிட்டு. காலேன ஆகத நித்ரஸ்ய தாது சிசயிஷோர்பலி முகத்தோ நிஹ்ஸ்ருதான் வேதான் ஹயக்ரீவோ அந்திகே அஹரத். ஒன் பை ஒன் மீனிங். காலேன காலத்தினால், பிரம்மாவினுடைய பகலின் முடிவில், ஆகத நித்ரஸ்ய உறக்கம் வருவது போல இருப்பதை அவர் உணர்ந்தபோது, தாது பிரம்மாவின், சிஷயிஷோ படுத்து உறங்க விரும்பி, பலி மிகவும் சக்தி வாய்ந்த, முகத்த வாயிலிருந்து, நிஸ்ருதான் வெளிவரும், வேதான் வேத அறிவை, ஹயக்ரீவ ஹயக்ரீவன் என்னும் பெரும் அசுரன், அந்திகே அருகில், அகரத் திருடிச் சென்றான். டிரான்ஸ்லேஷன். பிரம்மாவினுடைய பகலின் முடிவில் உறக்கம் வருவது போல் இருப்பதை உணர்ந்த பிரம்மா படுத்து உறங்க விரும்பினார். அப்போது அவரது வாயிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்த வேதத்தை வேத அறிவை ஹயக்ரீவன் என்னும் பெரும் அசுரன் திருடிச் சென்றான். பதம் ஒன்பது. ஞாத்வா தத் தானவ இந்திரஸ்ய ஹயக்ரீவஸ்ய சேஷ்டிதம் ததார சபரி ரூபம் பகவான் ஹரிர் ஈஸ்வரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஞாத்வா புரிந்து கொண்ட பின், தத் அந்த, தானவ இந்திரஸ்ய பெரும் அசுரனின், ஹயக்ரீவஸ்ய ஹயக்ரீவனின், சேஷ்டிதாம் செயலை, ததார ஏற்றார். சஃபரி ரூபம் ஒரு மீனின் வடிவத்தை, பகவான் பரமபுருஷ பகவான், ஹரி பகவான் ஈஸ்வர பரம ஆளுநராகிய. டிரான்ஸ்லேஷன். சர்வ ஐஸ்வர்யங்கள் நிறைந்த முழுமுதற் கடவுளாகிய ஹரி பெரிய அசுரனான ஹயக்ரீவனின் செயல்களை அறிந்து ஒரு மீனின் வடிவத்தை ஏற்று அசுரனை கொன்று வேதங்களை மீட்டார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். அனைத்தும் வெள்ளப்பெருக்கினால் மூழ்கடிக்கப்பட்டதால் வேதங்களை மீட்க பகவான் கிருஷ்ணர் ஒரு மீனின் வடிவத்தை ஏற்பது அவசியமானது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஏழு எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.